புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அருகே நடைபெறும் மணல் கொள்ளையை அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை என்று சமூக ஆர்வலர்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மணல் கொள்ளையில் ஒரு மயானமே மாயமாகி போன அவலத்தை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
புதுக்கோட்டை மாவட்டம் கறம்பக்குடி அருகே ஆத்தங்கரை விடுதி கிராமம் அமைந்துள்ளது. இந்த கிராமத்தில் சுமார் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த கிராமத்தில் உள்ள அக்னி ஆறு அருகே அப்பகுதியில் உள்ள ஒரு சமூகத்தைச் சேர்ந்த மக்களின் மயான இடம் அமைந்துள்ளது. இந்த இடம் இறந்தவர்களை எரியூட்டும் இடமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக இரவு நேரங்களில் மணல் கொள்ளை அமோகமாக நடைபெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். இந்த மணல் கொள்ளையில் மயான பகுதியில் 5 அடி அகலத்தில் பள்ளம் தோண்டப்பட்டுள்ளதால் உடல் தகனம் செய்யும் இடம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயுள்ளது. இதனால் இறந்தவர்களை தகனம் செய்ய இடமில்லாமல் அப்பகுதி மக்கள் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இந்த மணல் கொள்ளை குறித்து புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று புகார் கூறும் சமூக ஆர்வலர்கள் காவல்துறை மற்றும் வருவாய்த்துறையினர் கண்டு கொள்ளாததே மணல் கொள்ளைக்கு காரணம் என்றும் குற்றம் சாட்டுகின்றனர்.
ஆத்தங்கரை ஊராட்சியில் அக்னி ஆற்றில் இரவு பாலாக மண் அள்ளுறாங்க. அதாவது மாட்டு வண்டி, டிப்பர் லாரி இது மூலமாக மண் அள்ளுறாங்க. மாட்டு வண்டி மூலமாக மண் அள்ளி கொண்ட டிப்பர் லாரிக்காரங்க விற்கிறாங்க. இது இரவு பகலாகவே அங்கே நடக்குது. எல்லா பக்கமும் ரோட்டில் போனீங்கன்னா மாட்டு எல்லா இடத்துலையும் மண் யூனிட் 10 யூனிட்டு 220 யூனிட்டு எல்லாத்துக்குமே மண் அள்ளி ஸ்டாக் வச்சுருக்கிறாங்க. இது வந்து வருவாய்த்துறையும் காவல்துறையும் கண்டுக்கிறதே இல்லை. காவல்துறையும் வருவாய்த்துறையும் ஒத்துழைப்போடு தான் இது நடக்குது.
மயானம் அருகே உள்ள அக்னி ஆற்று மணல் கட்டுமான வேலைகளுக்கு பயனுள்ளதாக இருப்பதால் இந்த மணல் கொள்ளையில் சமூக விரோதிகள் அதிக அளவில் ஈடுபட்டு வருகின்றனர். மணல் கொள்ளையால் மயானம் மாயமான நிலையில் அக்னி ஆற்று பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள பாலமும் சரிந்து விழுவதற்கும் இருந்த இடமும் தெரியாமல் போவதற்கும் வழிவகுக்கும் என்றும் அச்சம் தெரிவிக்கும் சமூக ஆர்வலர்கள் சுற்றுச்சூழலை பாதுகாக்க மணல் கொள்ளையை தடுக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர்.
இதனால் அங்கே இருக்கக்கூடிய விவசாய நிலங்கள் மிகவும் பாழடைஞ்சு போயிருக்குது. அந்த ஆற்றுக்கரை ஓரத்தில் ஆத்தாங்கரை விடுதி முத்திரை சமூகத்தில் உள்ள சுடுகாடு கூட பேத்தள்ளிட்டு போயிட்டாங்க மண் அள்ளுறவங்க. அந்த பக்கத்தில் சுடுகாடு இருந்த தடயமே இங்கே இல்லாமல் இருக்குது. எனவே இதை வந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக தலையிட்டு இந்த மணல் கொள்ளைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும், நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டும், கனிம வளங்களை பாதுகாக்க வேண்டும் என்று இந்த அரசாங்கத்தை நம்ம கேட்டுக்கிறோம்.
இதேபோன்று மணல் கொள்ளையால் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து குடிநீர் பற்றாக்குறை ஏற்படுவதுடன் விவசாயத்திற்கு தேவையான நீர் ஆதாரம் இல்லாமல் போவதால் விவசாயம் பாதிக்கப்பட்டு பஞ்சம் ஏற்படும் அபாயமும் உள்ளது. மேலும் மணல் கொள்ளையால் ஆற்றின் கரைகளில் மணல் அரிப்பு ஏற்பட்டு கரைகள் உடைபடுவதால் பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி விடுகிறது. எனவே அக்னி ஆற்று பகுதியில் நடைபெற்று வரும் மணல் கொள்ளையை தடுக்க அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? மணல் கொள்ளை தடுக்கப்பட்டு சுற்றுச்சூழல் பாதுகாக்கப்படுமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக கந்தர்வக்கோட்டை செய்தியாளர் பிரபாகரனுடன் ஷீபா ஜானட்.